ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருநீற்று பச்சிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஸ்வீட் பேசில் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட் பேசிலுக்கு நிறைய மல்டி பர்பஸ் இருக்குங்க. இந்த இலையை நீங்கள் டீ போட்டும் சாப்பிட்லாம். இது சிவனுக்கு ரொம்ப உகந்ததுங்க. இந்த இலையை நீங்கள் பறித்து அப்படியே சிவனுக்கு சாத்தினா உங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த சப்ஜா விதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம இந்த இந்த ஏன் நான் போஸ்ட் பண்ணேன்னா, இந்த சீசனுக்கு நீங்கள் சப்ஜா விதை நிறைய வாங்கி வச்சுருப்பீங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அதோட சீட்ஸு தான் இந்த ஸ்வீட் பேசில் உருவாக்குது. நீங்கள் சப்ஜா விதை இதோ இந்த இது மாதிரி கதிரில் இருக்குது பாருங்கள், அதுதான் சப்ஜா விதை. நீங்கள் சப்ஜா விதை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இது பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு பைசா செலவு இல்லாமல் நீங்களுமே இந்த செடியை உருவாக்கலாங்க. இது வந்து நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒரே செடி வச்சுட்டு நீங்கள் இது தலைவலிக்கு ரொம்ப நல்ல மருந்துங்க. தலைவலி இருக்கும்போது இந்த லீஃபை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு க்ரஷ் பண்ணிட்டு அப்படியே ஸ்மெல் பண்ணிங்கன்னா தலைவலி குறைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பிம்பிள்ஸ் வருது இல்லைங்களா, பிம்பிள்ஸ்க்கு இந்த இலையும் கடுக்காயும் சேர்த்து இழைச்சி நம்ம தடவிட்டே வந்தோன்னா அந்த பிம்பிள்ஸ் த்ரீ டேஸில் மறைஞ்சிரும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கடுக்காயும் இந்த இலையை வச்சு எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு போடுறேங்க. யாருக்கு சப்ஜா விதை கிடைச்சாலும் இந்த செடியை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த அரோமாவே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குங்க. நம்ம சாமிக்கு நம்ம கையாலே சா சாத்தலாம். இதுதான் அதோட பூவுங்க. இவ்வளோதாங்க இதோட பெனிஃபிட்ஸ். Thank you.